வந்து இதை சரி பண்ணல. காவாக்காரங்க வந்து இபி ஆபீஸ் மேல சொல்றாங்க, இபி காரங்க வந்து காவாக்காரங்க மேல சொல்றாங்க. நீங்க அவங்கள கேளுங்க. ரெண்டு பேருமே இங்க வந்து சண்டை போட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் இங்க ஃபுல்லா பலகை வச்சுட்டாங்க. யாருமே கண்டுக்கலங்க. நாங்க
பார்க்கலாம். ஆ எப்படி இங்க பாருங்க, எப்படி இருக்குது பாருங்க. ஆ கொசு கடிக்குது, வீடு தோண்டி விட்டா இதுவாகுது.
ஒரு மாசம் ஆகுதுங்க, ஒரு மாசம் ஆகுது இதை நோண்டி.
கான்ட்ராக்டாருங்க என்ன வேலை இருக்குது? எந்த வேலையுமே செய்யறதுல யாரும் வந்து பார்க்கறதே கிடையாது. இங்க நாங்க தான்
வர ஆட்சி கூட சரி, எங்களுக்கு எதுவும் தேவையே கிடையாது.
நிக்க முடியல கொஞ்சம் கூட.
அதை கொடுக்குற இதை கூட ஏமாத்தலாம் வேணாம். நல்ல ரோடு போட்டு கொடுக்கணும். வண்டி நல்லா போகணும். ரோடு வந்து போட்டாலே ஜனங்க நல்லா நடமாட்டோம், வேலைக்கு போவோம், எல்லாம் பண்ணோம்.
மக்களுக்கு நல்ல சுத்த சுகாதாரத்தை செய்து தர சொல்லுங்க முதல்ல.
அதுதான் கேக்குறாங்க.
சென்னை புஷ்பா நகர் மெயின் சாலையில் மழைநீர் கால்வாய்க்காக தோண்டப்பட்ட பள்ளத்தை உடனடியாக சீர் செய்து தர வேண்டும் என்று அப்பகுதி வாசிகள் தெரிவித்துள்ளனர். திராவிட மாடல் திமுக ஆட்சியில் தோண்டப்பட்டு மூடப்படாத பள்ளங்களால் நோய் தொற்று ஏற்படுவதாக அப்பகுதி வாசிகள் குற்றச்சாட்டு வைத்துள்ளனர். திராவிட மாடல் திமுக ஆட்சியில் மழைநீர் வடிகால்கள் சீர் செய்வதாக கூறி சென்னை முழுவதும் பள்ளங்கள் தோண்டி எடுத்து அந்த பணிகள் பாதியிலேயே நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இதனால் சென்னை பல்வேறு இடங்களில் நோய் பரவும் அபாயமும் மழைநீர் வடிகால்களில் கழிவுநீர் தேங்கி மிகவும் மோசமான நிலையிலும் ஆங்காங்கே காணப்படுகிறது. இந்த நிலையில் சென்னை நுங்கம்பாக்கம் புஷ்பா நகர் மெயின் சாலை தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய குடியிருப்போரில் மழைநீர் வடிகால்கள் தோண்டப்பட்டு பல நாட்களாக பணிகள் பாதியிலேயே விடப்பட்டுள்ளன. இந்த பணிகளால் அப்பகுதியில் வசிக்கும் மக்கள் நோய் தொற்று ஏற்பட்டு மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறுகின்றனர். மேலும் இது குறித்து நுங்கம்பாக்கம் புஷ்பா நகர் பகுதி சார்பில் பாரதிய ஜனதா கட்சியின் மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட பொதுச் செயலாளர் திரு மஞ்சு பார்கவி அவர்கள் தொடர்ந்து புஷ்பா நகர் பகுதியில் எத்தகைய பிரச்சனை என்றாலும் அதில் முதல் குரல் கொடுக்கின்ற நபராக திரு மஞ்சு பார்கவி அவர்கள் தன்னுடைய பணியினை செய்து வருகிறார். அந்த வகையில் மழைநீர் கால்வாய் தோண்டப்பட்டு பல நாட்கள் ஆகியும் அரசு அதிகாரிகள், ஆட்சியாளர்கள் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் அந்த பகுதியில் அமைக்கப்பட்டிருக்கும் குடிநீர் கால்வாய்களும் சேதமடைந்துள்ளதால் குடிநீரும் வெளியாகி அப்பகுதி வீடுகளுக்குள் போகும் நிலையும் ஏற்பட்டுள்ளது என்று அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இது குறித்து அப்பகுதி மக்கள் செய்தியாளர்களிடம் தெரிவித்ததாவது, கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் வயிற்றுப்போக்கு மற்றும் உள்ளிட்ட உபாதைகள் ஏற்பட்டு இந்த பகுதியில் பெரும் பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளன. அதற்கு காரணம் இந்த மூடப்படாத மழைநீர் வடிகால் கால்வாய்தான் என்றும் குற்றம் சாட்டினர். மேலும் கொசுக்கடியால் அதிக அளவு உடல் நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவ செலவு ஏற்பட்டுள்ளதாகவும் உடனடியாக கால்வாயை சீரமைத்து தர வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்தனர். அதிகாரிகளிடம் சென்று தெரிவித்தாலும் எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று குற்றம் சாட்டினர்.
பார்க்கலாம்.
ஆ? எப்படி இங்க பாருங்க, எப்படி இருக்குது பாருங்க. ஆ? கொசு கடிக்குது, எங்க தோண்டி வந்தா இதுவும் ஆகுது.
ஒரு மாசம் ஆகுதுங்க, ஒரு மாசம் ஆகுது இதை நோண்டி போட்டு எதுவுமே பண்ணல. அங்கேயே எதுவும் சரி பண்ணல.
அங்க போயிட்டாங்க, இங்க ஒண்ணுமே வர மாட்டாங்க, யாருமே வர மாட்டாங்க.
இங்க கட்டைங்கெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. மூணு பேரு கரண்ட்ல சாக்கடிச்சு செத்துருப்போம். தண்ணி லாரி வந்துதான் தண்ணி பிடிக்கிறோம் நாங்க. மூணு பேரு போயிருப்போம்.
ஆ?
அப்போ போயிருந்தாக்கா அப்ப வந்து எல்லாம் சரி பண்ணி கொடுத்துருப்பாங்களா?
ஒரு லாரி வரும்போது எதுவும் புடிக்கிறதுக்கு வசதி இல்லை, அப்படியே அப்படியே நோண்டி போட்டு போயிடுறாங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, கேமரா எடுங்க, அந்த பழம்லாம் எடுங்களா இங்க கொஞ்சம்.
நாங்க பத்து வாட்டி சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த பழங்க எல்லாம் இங்க இருந்து எடுத்தாங்க.
அந்த
இங்க வந்து யாருமே இதை சரியா கவனிக்கவே மாட்டாங்க. நாங்களும் அவங்க கிட்ட வேலை பார்க்கறவங்க சொல்லி சொல்லி பார்த்தோம். பஸ் ஸ்டாண்டு சாஞ்சி போச்சு, குழாயெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டாங்க. விநாயகர் கோயில் இருந்தது, அதுவும் பள்ளத்துக்குள்ள விழுந்தது. அது எதுவுமே இங்க கவனிக்கவே இல்லை. இங்க ஒயர் அப்படியே நீட்டா போகுது, அதையே யாரும் கவனிக்கல. நாங்க லாரி வந்த உடனே தான் தண்ணி பிடிக்கணும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் எங்களுக்கு தண்ணி வரும். குழா வசதி எல்லாம் கிடையாது எங்களுக்கு. அந்த தண்ணி வந்து நாங்க பிடிக்கும் போது இங்க ஷாக் அடிச்சு மூணு பேர் செத்துருப்போம் நாங்க. அதை போய் சொன்னோம் நாங்க இபி ஆபீஸ்ல. அவங்களும் வந்து இதை சரி பண்ணல. காவாக்காரங்க வந்து இபி ஆபீஸ் மேல சொல்றாங்க, இபி காரங்க வந்து காவாக்காரங்க மேல சொல்றாங்க. நீங்க அவங்கள கேளுங்க. ரெண்டு பேருமே இங்க வந்து சண்டை போட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் இங்க ஃபுல்லா பலகை வச்சுட்டாங்க.
கார்பரேஷன்லயும் சரியா இது பண்ண மாட்டாங்க, ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க.
யாருமே கண்டுக்கலங்க.
இவங்களும் சரியா
நாங்க கட்சி ஆபீஸ்லயும் போய் சொல்லிட்டு வந்துட்டோம், தண்ணிக்கார தண்ணி விடுற இடத்துலயும் போய் சொல்லிட்டு வந்துட்டோம், கரண்ட் ஆபீஸ்லயும் போய் சொல்லிட்டு வந்தோம். யாருமே வந்து எந்த நடவடிக்கையுமே எடுக்கல. ஒரு மாசமா இது அப்படியே தான் கிடக்கு.
முடியும் நாங்க வயசானவங்களாம் வீடு வீடா தேடின்னு போக முடியுமா? நாங்க
வழி பண்ணி விடுறேனாங்க, அது கூட
கான்ட்ராக்ட் பண்ணி விடுறாங்க கொடுத்தாங்கன்னா அதை கரெக்டா செய்யணுமா இல்லையா? கான்ட்ராக்டாருங்க என்ன வேலை வருது? எந்த வேலையுமே செய்யல, யாரும் வந்து பார்க்கறதே கிடையாது. இங்க நாங்க தான் ராத்திரி மூலமா லோன் போட்டு கிடக்குறோம்.
தம்பி ஆக்சிடென்ட் ஆனா கூட கண்டிப்பா
சுத்தமா திருத்தமே கிடையாது. எங்கன்னா ரோடுக்கு தான் காவாங்க சரியா பண்ணிக்கிறாங்க.
இது காவாது கூட ஒழுங்கா போடல.
அந்த பீ மண்ணை வாரி வாசல் முன்ன போட்டு இதை கொஞ்சம் சரி பண்ணுங்கன்னா அதெல்லாம் நாங்க பண்ண மாட்டோன்றோம். அப்ப எதுக்கு நோண்டாங்க? மக்களுக்கு நல்லது சீர்திருத்தம் செய்ய தானே. இப்போ இப்ப எதுவுமே இல்லைன்னா நாங்க போற கதி எப்படி? இந்த கொசுலயே நாங்க நோய் வந்து சாகணும். நாங்க அதுதான் பண்றாங்க, சாவுறோம் நாங்க.
சாவுறாங்க, பாம்பு கடிச்சாலும் சாவுறாங்க. நாங்க என்ன பண்றது?
இந்த மாதிரி ஒரு அநியாயம் என் பேர் சுசீலா. கொஞ்ச நேரம் ரெண்டு நாள் உடம்பு ஆட்டம் கொடுக்குது எனக்கு. எங்கேயாவது ஒரு பொதுமக்களுக்கு ஒரு சுக
வர ஆட்சி கூட சரி, எங்களுக்கு எதுவும் தேவையே கிடையாது.
முடியல. கொஞ்சம் கூட
அதை கொடுக்குற இதை கூட ஏமாத்தலாம் வேணாம். நல்ல ரோடு போட்டு கொடுக்கணும், வண்டி நல்லா போகணும். ரோடு வந்து போட்டாலே ஜனங்க நல்லா நடமாட்டோம், வேலைக்கு போவோம், எல்லாம் பண்ணோம்.
மக்களுக்கு நல்ல சுத்த சுகாதாரத்தை செய்து தர சொல்லுங்க முதல்ல.
அதை தான் கேட்கறாங்க.
எதுவுமே இல்லைன்னா அப்புறம் என்ன கான்ட்ராக்ட் விட்டீங்க?
அதை கூட இதை கூட இதை செய்யற அதை செய்யறான்னு சொல்லலாம் தேவையில்லை.
எதுக்கு நல்லா இருந்த இடத்த நோண்டி நாசம் பண்ணி வச்சுட்டீங்க?
அது யாரும் இனிமேல் நம்ப மாட்டாங்க. மெயின் அதுதான். காவா வந்து சுத்தம். அந்த கொசு தொல்லை, இந்த நாங்க இப்ப ஒயரிங் பண்ணதெல்லாம் கூட வேஸ்டா போச்சு. நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் செலவு பண்ண சார் இல்லாதவங்க. இப்ப மேல நோண்டி போட்டு அவங்க பாட்டுன்னு கம்முன்னு இருக்கிறாங்க.
எல்லாத்தையும் நோண்டி போட்டாங்க.
இந்த ரோடெல்லாம் பாருங்களேன், இதெல்லாம் கொஞ்சம் கவர் பண்ணுங்க. எதுவுமே வேணாம். எந்த ஆட்சி வந்தாலும் யாரும் எதுவும் கேட்க போறதில்ல. ரோடு நல்லா இருக்கணும். எங்கேயுமே ரோடு, எந்த ரோடுமே சரியில்லை. நாங்க நடந்து போனா கூட காலெல்லாம் வலிக்குது எங்களுக்கு. அது ஸ்கின் ப்ராப்ளம் சொல்றாங்க, அதான் உண்மை. அளவு எரிச்சலா இருக்குது காலெல்லாம். காவா தண்ணி ஃபுல்லா காவா தண்ணி, ரோடே ஏரியாவே காவா தண்ணி தான். அப்ப நாங்க எப்படி இது பண்றது சொல்லுங்க? ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது எங்களுக்கு. ரொம்ப பிரச்சனை தான் இதாலே.